Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழகத்தில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, தமிழ்நாடு அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடுறதுக்கான அதிகாரம் மாவட்ட ஆட்சியர் இருக்குது, அதாவது லோக்கல் ஹாலிடே. காரணம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் முக்கியமான பண்டிகைகள், தலைவர்களுடைய நினைவு நாள், அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விடுவது வழக்கம். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் ஒரு குறிப்பிட்ட தாலுக்கா அப்படின்னா மாவட்டம் முழுவதுக்குமே வந்து பார்த்தோன்னா லோக்கல் ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 4ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை என்று கன்னியாகுமரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 4ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதில் முக்கியமான குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளில் பொதுத் தேர்வு நடைபெற்றால் அவர்களுக்கு இந்த விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாது. மற்ற வகுப்பு மாணவர்களுக்கு விடுமுறை பொருந்தும். கல்லூரி மாணவர்களுக்கு தேர்வுகள் இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு விடுமுறை பொருந்தும். ஐயா வைகுண்டசாமி அவதார தினத்தையொட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்ச் 4ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட கலெக்டர், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டோட கலெக்டர் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. 191வது அவதார தினத்தையொட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாநில அரசு அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் பாருங்கள் ஹைலைட்டு, கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் இப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ அப்டேட் இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணக்கர் ஆசிரியர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உடைய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன்ல வச்சுக்கோங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மந்தில் நமக்கு 5 டிஸ்ட்ரிக்டில் வந்து லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது. ஸோ இன்னும் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே அப்டேட் வருதோ அந்த அப்டேட்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உடைய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடான தொடர்ந்து அப்டேட்டும் உங்களுக்கெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை அப்டேட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. So அடுத்து இது எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் வருதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்டேட் வச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் அப்டேட் ஆயிரும். ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.